கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் எனக்கு ரொம்ப பெரிய பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி பயங்கரமாக உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இருந்த தீபாக்கா மனசே இல்லை. எங்க நீங்கள் கவலைப்படாதீங்க, அத்தை கண்டிப்பாக மறுபடியும் மீண்டு வருவாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரம் பண்ணுறதை பற்றி யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் கார்த்தி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான், இல்லைன்னு சொல்லலை. அதே சமயம் அதே ஈக்குவலான வழியில தான் வந்துட்டு தீபாவும் இருக்காங்க. தீபா வந்துட்டு எப்படி கார்த்திக் வந்துட்டு ஆறுதலாக இருக்காங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இந்த மாதிரி பரிகாரம் பண்ண போகிறேன், சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி கார்த்தியே வந்துட்டு ரெண்டு ஆறுதலான வார்த்தை தீபா கூட வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசினா நல்லா இருக்கும். அந்த மாதிரி சீன்ஸ்லாம் கொண்டு வரலாம். அதை விட்டுட்டு யாரோ ஒரு ஸ்ட்ரேஞ்சர் பக்கத்தில் உட்காந்து கவலைப்படாதப்பா உங்கள் அம்மா வந்துட்டு சரியாயிடுவாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி மூஞ்சி எப்படி வச்சுக்கிறது, ஏன்னா இந்த மாதிரிலாம் எடுக்காங்கன்னு தெரியவே இல்லை. அப்புறம் ஏன் வந்துட்டு கேடி சீரியல் நேம் வச்சாங்கன்னு தெரியல மக்களே. அன்றாடைக்கான தொல்லைன்னு கூட பேர் வச்சிருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி தானே டார்ச்சலாக கொடுத்து தான் சீரியல் எடுக்கிறாங்க. அந்த பக்கம் வந்துட்டு ரம்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. வெளியில் வந்துட்டு ச்சே கொஞ்சமாவது கார்த்திகோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவரோட மனசை மாற்றலாம்னு நினச்சா, சரி நமக்கு சொதப்புறதுக்குன்னே இவ ஒருத்தி இருக்கா இல்லை, இருடி இரு முதல்ல ஒன்றை காலி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அட பாவி, முதல்ல தீபாவை போட்டு தள்ள பிளான் எடுத்தேன், இப்போது தீபாவே உன் வலைக்குள்ளே வந்து விழுகவும் இப்படி ஒரு பிளான் எடுத்துட்டியே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா போலீஸ் சாமியார் வேறு ஏற்பாடு பண்ணியிருக்கல, அடுத்து இந்த குள்ளச்சாத்தான் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோன்னா ஸ்ட்ரைட்டாக கார் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல போய் ஒருத்தனை மீட் பண்ணுறாங்க. அது வேறு யாரும் கிடையாது, அதுக்கு முன்னாடி ஒருத்தங்க நான் பேசி வச்சுருந்தால அவனே தான். அவன்கிட்ட வந்துட்டு வெளியில் வந்ததுமே, டேய் சும்மா சொல்லக்கூடாதுடா, அச்சசல் அப்படியே வந்துட்டு சாமியார் மாதிரியே தெரியுற அப்படின்னு சொல்ல, மேடம் என்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டா அதெல்லாம் பக்காவாக முடிச்சிருவோம்ல. ஆமாம் மேடம் எல்லாம் ரெடி தான், ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் என்ன பரிகாரத்தை பற்றி சொல்லணும் அதை பற்றி நீங்கள் என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல, அதை சொல்கிறதுக்கு தானே நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டதும் கரெக்டாக பண்ணிடுவேல அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கேட்க, அதெல்லாம் நீங்கள் கவலையப்படாதீங்க மேடம், பக்காவாக பண்ணி முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த சந்தேகமும் வந்துடக்கூடாது, அது மட்டும் கிடையாது, இந்த பரிகாரத்தை சொல்லி முடிச்சுட்டு அடுத்து அவள் கண்ணில் யார் கண்ணுலையும் சிக்கிரவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஏதாவது வழக்கம் போல் எல்லாருக்கும் சொல்கிறதான், இதை பண்ணி முடிச்சுட்டு நீ வந்துட்டு எங்கிட்டாவது ஓடி போயிடணும், சிக்குனா உனக்கு கொலை பண்ணிடுவேன், எல்லார்ட்டும் இது ஒரு டைலாக் தானே ரம்யா சொல்லுது. அதே மாதிரி வந்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து வந்துட்டு தீபாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எப்படியாவது நல்லபடியாக பரிகாரத்தை பண்ணி முடிச்சுட்டு அத்தை உயிரை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும், குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே இதுக்காண்டி தானே கஷ்டப்படுறாங்க, என்னோட தாலியை காப்பாற்றுறதுக்கு தான் அத்தை வந்துட்டு அவங்களோட உயிரே கொடுக்க போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் பரிகாரத்துக்காக ரெடியாக இருக்காங்க. அதே சமயத்தில் ரம்யாவும் வந்துட்டு கிளம்பி வந்துடுறாங்க. என்ன தீபா ரெடியாக இருக்கே அப்படின்னு சொல்ல, நானே உனக்கு கால் பண்ணலான்னு நினச்சேன் அம்மோ, போகலாமா, நான் வந்துட்டு அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன் பரிகாரம் பண்ணுறதை பற்றி, அவரும் போயிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்ல, சரி வா நானும் அவர்கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டேன் சாமியார்கிட்ட, நம்ம போய் அவரை பார்க்குறது மட்டும்தான் பாக்கி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு ரெண்டு பேருமே அந்த சாமியாரை பார்க்க போகிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க.
ரம்யாக்கா மனசுக்குள்ளே சந்தோஷம் தாங்க முடியல. போ, நான் பண்ணி வச்சிருக்கிற பிளானே வேற, வாண்டடா நீ ஏன் உன் வாழ்க்கையை தூக்கி என் கையில் கொடுக்க போகிற பாரு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்ச மணிக்கு உட்காந்துக்கிட்டு இருக்க. அந்த பக்கம் தீபா வந்துட்டு பதட்டத்திலே வர்றாங்க. தீபா, நீ எதுக்கு கவலைப்படாத, அந்த சாமியாரை பார்த்தா உனக்கே ஒரு நல்ல விடை கிடைக்கும். ஏன்னா அவரை பற்றி நானும் கேள்விப்பட்டேன், அவர் சொன்னது சொன்னபடியே நடக்குன்ற மாதிரி சொன்னாங்க. கண்டிப்பாக உன்னோட அத்தை உயிரோட வருவாங்கன்னு எனக்கு தோணுது. அவர் சொல்கிற பரிகாரத்தை மட்டும் நம்ம பண்ணிட்டா ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த நம்பிக்கையில் தான் அம்மு நானும் போய்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு என் அத்தை உயிரோட வந்துடணும், அவங்க கையால் தாலி எடுத்து கொடுத்து அவர் என் கழுத்தில் கெட்டணும், இதெல்லாம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டிட்டு வர. அது மட்டும் நடக்காதுடி அப்படின்ற மாதிரி நக்கலாக ரம்யா சிரிச்சிட்டு வராங்க மனசுக்குள்ளே. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. அஸ் யூஸ்வல் நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான். புருஷனுக்கு வந்துட்டு உயிருக்கு ஆபத்து, நீ வந்துட்டு ஒய்ஃபாக இருக்கக்கூடாது, அந்த தாலி மறுபடியும் உன் கழுத்தில் ஏறிச்சுன்னா மறுபடியும் உன்னோட தாலிக்கு பிரச்சனை வரும், உன் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது குருட்டா மனைக்கா வந்துட்டு அந்த ரம்யா அடிச்சு விட்ருக்கோம். அது மூலயமா வாண்டடாக கூட ரம்யாவை வந்துட்டு கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி சூழ்நிலை வரலாம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி.